ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் சுகமாக இருக்கிறீங்களா? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிற இடம் Devon Cliff. இந்த Devon Cliffல இருக்கிற country life இந்த இடத்த தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல எங்களுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் புதியவர்களாக இருந்தால் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் என்ற பட்டன், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இப்போ நாங்கள் இந்த கண்ட்ரி லைஃபுக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதை பார்க்க போகிறோம். வாங்க எங்களோட கூட நீங்களும் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த Devon Cliff கேரவனுக்கு நாங்கள் போகிற நேரத்தில் அந்த கேரவனுக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாலேயே இந்த country life என்று ஒரு இடம் வச்சிருக்கிறாங்க. இது என்னென்னா இதுக்குள்ளே வந்து நிறைய அனிமல்ஸ் இருக்கிறதாகவும் நிறைய பேர்ட்ஸ், அதாவது பறவைகள் வந்து நிறைய இருக்கிறதுனாலும் அந்த பறவைகளை வந்து ஃபீட் பண்ணுறதை நாங்கள் பார்க்கலாம்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பழைய காலத்தில் இருந்த சில பொருட்கள், அதாவது கார்கள், மக்கள் பாவித்த பொருட்கள், அதாவது கிராமத்தில் எப்படி மக்கள் வாழ்ந்தார்கள், இதை வந்து இவங்க இந்த இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்க்குறதுக்காக தான் நாங்கள் உள்ளே போகிறோம். உள்ளே போகிறதுக்கு ஒருத்தருக்கு 18 பவுண்ட்ஸ் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 18 பவுண்ட்ஸ். இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம் பாருங்கள். நாங்கள் முதல்ல வந்திருக்கிற இடம் வந்து இந்த கார் எல்லாம் இருக்கிற செக்ஷனுக்கு தான் வந்திருக்கிறோம் பாருங்கள். என்ன வடிவான அந்த கார்கள் எல்லாம் என்ன வடிவாக வச்சுருக்காங்க பாருங்க. அந்த காலத்தில், அதாவது பழைய காலத்தில் மக்கள் பாவிச்ச இந்த கார், ஜீப், வேன், இந்த மாதிரியான 2 வீலர், 3 வீலர், 4 வீலர்ஸ் and எல்லா விதமான வாகனங்களும் இங்கே டிஸ்பிளேக்காக வச்சுருக்கு. பார்த்தீங்களா, ஒரு பெரிய ஜீப் நல்ல வடிவாக இருக்குது. பிள்ளைகள் கூட எல்லாரும் ஆச்சரியப்பட்டு அதை பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும் ஒவ்வொரு ஒரு வெஹிக்கிளையும். இங்கால பாருங்க எப்படி அந்த ஒரு டெக்கரேஷனோட வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா. அது அந்த காலத்தில் அப்படியே ஓடி இருக்கிறாங்க இந்த கார்களை. அந்த கார்களை அப்படியே கொண்டு வந்து ஒரு டிஸ்பிளேக்காக அங்கே வச்சிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இதுக்குள்ள ஒரு குட்டி கார் நிற்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அதையும் அதை பாவிச்சிருக்கிறாங்க அந்த காலத்தில், அதை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க எங்களுக்காக. பார்த்தீங்களா. இது நான் வீடியோ எடுக்கிற நேரம் உங்களுக்கு கிளியராக தெரியுதோ தெரியாதோ, ஆனால் நேரடியாக பார்க்குற நேரம் அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் இப்போ வெளியில் வந்துட்டோம் பாருங்கள். வெளியில் வந்து இன்னொரு செக்ஷனை பார்க்குறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். அந்த கார் செக்ஷன் தான் முதல்ல இருந்தது, அதை பார்த்துட்டு வெளிப்பக்கமாக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க பாருங்க. சின்ன பிள்ளைகளை அட்ராக்ட் பண்ணக்கூடிய மாதிரி, அதாவது பேரண்ட்ஸோட வர சின்ன பிள்ளைகள் அவங்க விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி சில விளையாட்டு பொருட்களையும் இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்த தாண்டி நாங்கள் உள்ளே வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வந்து அந்த இரும்பு பட்டறைகள் எல்லாம் வச்சு மக்கள் எப்படி அந்த இரும்பு சாமான்கள் செஞ்சு வாழ்ந்ததென்று அந்த இடங்களை இந்த இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. அந்த காலத்தில் எப்படி மக்கள் இந்த மாதிரி வாழ்ந்தார்கள் என்றதை அவங்க உபயோகித்த பொருட்களையும் அந்த இடத்துலயே வச்சிருக்கு.
இது முழுக்க டெலிவிஷன், ரேடியோ இந்த மாதிரியான பொருட்கள். இதை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நாங்கள் பாவிச்ச டெலிவிஷனுகள், ரேடியோகள் எல்லாம் அந்த இடத்துல இருந்தது. அப்படியே நாங்கள் அதை பார்த்துக்கொண்டே அப்படியே வர்றோம் பாருங்க. இங்கால பக்கம் ட்ரெயின், எப்படி ட்ரெயின் அந்த காலத்தில் இருந்தன்றது அதை அப்படியே ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இப்போ என்ன மாதிரி இருக்குது அந்த ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்ததுண்டு. இங்கால பக்கத்தில் வந்து நெல் வயலில் வந்து அறுவடை செய்கிற முறைகள் எல்லாம் அந்த காலத்தில் எப்படி அறுவடை செய்தார்கள்ன்றதை ஒரு டெலிவிஷன்லையும் போட்டு அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்காங்க. அதாவது குதிரை வண்டிகள், அவங்க பாவிச்ச குதிரை வண்டிகள் எல்லாம் பார்த்தீங்களா, எல்லாம் அந்த ஒரே மேப்பாக எப்படி இருந்தது அந்த கிராமம், அந்த மேப் எல்லாம் செஞ்சு அதுக்குள்ளே எப்படி ட்ரெயின் வந்ததுன்றெல்லாம் எல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. இங்கால பக்கத்தில் கூட அந்த கடை வச்சிருந்தவர் பேரையும் வச்சு அந்த கடை அப்படியே வச்சிருக்கு பார்த்தீங்களா. அவர் என்ன கடை வச்சிருந்தாருன்னு இங்கால அந்த புச்சர் இறைச்சி அது இதுகள் விற்கிற மாதிரி பாருங்க. அந்த இறைச்சிகள் மாதிரி கூட எல்லாம் செஞ்சு அந்த கடையை அவ்வளோ இதாக டெக்கரேட் பண்ணி பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. இங்காலையும் பாருங்க, இந்த கப்பல் மாதிரி இந்த பில்டிங்ஸ் மாதிரி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக செஞ்சு வச்சுருக்காங்கன்ட்டு. ஒன்றையும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் நிறைய ட்ரை பண்ணி பண்ணி இந்த வீடியோஸ் எல்லாம் நான் உங்களுக்காக எடுத்தது. எப்போவாவது நீங்கள் தேவனுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைச்சா இந்த இடத்த போய் பாருங்கள். 1980 70 இந்த மாதிரியான டைம்லலாம் யூஸ் பண்ணின பொருட்கள் எல்லாம் கூட நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, அந்த பெரிய அந்த வீலோட எவ்வளோ நல்லா இருக்குது. அந்த எல்லாத்தையும் அப்படியே பார்த்து கொண்டே இருக்கலாம் போல. ஒரு ஃபுல் பில்டிங், அந்த முழு பில்டிங்குள்ளேயும் அப்படியே எல்லாத்தையும் வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா. இந்த இடத்த நாங்கள் பார்த்துக்கொண்டு இந்த பில்டிங்கை விட்டு நாங்கள் இப்போ வெளியே வர வேணும். அப்படியே வந்த வழியால் அப்படியே திரும்ப வர்றோம் பாருங்க. ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் பார்க்கவே அட நாங்கள் இதை பார்த்த மாதிரி இருக்கே பார்த்த மாதிரி இருக்கேன்னு எங்களுக்கு ஞாபகம் வருது. ஏன்னா நாங்கள் யூஸ் பண்ண பழைய காலங்கள்லாம் யூஸ் பண்ண பொருட்கள், எங்களோட அம்மாக்கள் யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாம் அதில் இருக்கிறத எங்களுக்கு வடிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. மக்கள் எல்லாரும் அதுக்குள்ளே வந்து எல்லாம் விசிட் பண்ணி பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இந்த காலத்தில் எல்லாம் நவீனமண்டா கூட பழைய காலத்தில் எப்படி இருந்தது என்றது. இது பாருங்க, இது அந்த சீஸ் செய்கிறதுக்காக ஒரு பெரிய ட்ரம் வச்சு அந்த சீஸை செஞ்சது. அந்த கடைகள் எல்லாமே, அந்த கடைகள் எப்படி முன்னாடி கிளாஸ் போட்டு கதவுகள் எல்லாம் இருந்ததோ அதே மாதிரி போட்டு அந்த கடைகள் எல்லாம் டெக்கரேட் பண்ணி எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்குறாங்கன்னு பார்த்தீங்களா. எங்களுக்கும் ஒரு கிராமத்துக்குள்ளே அப்படி இருந்த மாதிரி தான் ஒரு ஃபீலிங் வந்தது. அதுக்குள்ளே போய் நாங்கள் வர்ற நேரத்தில் பாருங்க, ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கொண்டு வரோம். இங்கேயும் ஒரு கார் ஒன்று வச்சுருக்குறாங்க. எல்லாமே வந்து கலெக்ஷன். நீங்கள் பார்த்தீங்களா, டூ வீலர்ஸ் கூட நிற்கிது பாருங்க. அந்த காலத்து சைக்கிள்கள், மோட்டார் பைக்குகள் எல்லாமே நிற்கிது. அதுக்குன்னு ஒரு தனி செக்ஷனும் இருக்குது. அதையும் நம்ம ஒரு தடவை போய் பார்ப்போம் அது எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த இடத்த நாங்கள் முதல்ல பாஸ் பண்ணி வெளியில் வர வேணும்.
இப்போ அந்த ஷாப் இருந்த அந்த இடத்த விட்டு அப்படியே வெளியே வர போகிறோம். அதே நேரத்தில் இங்கே இன்னொரு ஷாப்புக்குள்ளே பாருங்கள், எப்படி அந்த கிராமம் இருந்தது, அந்த கிராமத்தை சுற்றி எப்படி அந்த ட்ரெயின் ஓடிக்கொண்டிருந்ததுண்டு பார்த்தீங்களா? அதை அப்படியே இதில் வடிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதை பார்த்துக்கொண்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இப்போ அந்த வீடுகள், கிராமத்தில் வீடுகள் எப்படி இருந்தது, முன்னுக்கு அந்த கூரை மாதிரி வேஞ்சி எப்படி வச்சுருக்கிறாங்க, முன்னுக்கு ஒரு குட்டி போட்டிக்கோ மாதிரி வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா? அந்த வீடுகள் எப்படி இருந்தது, அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறோம் பாருங்க. இந்த அவங்களுடைய கிச்சன், கிராமமாக இருக்கிற நேரத்தில் கிராமத்தில் எப்படி அந்த கிச்சன் இருந்ததுன்றது. அதுக்குள்ளே ஒன்று வந்து அலிபாபா பாக்ஸ் ஒன்று இருந்தது பாருங்க. அதாவது அதுக்குள்ளே இருந்து சாமான் எடுக்க எடுக்க வந்து கொண்டு இருக்குமன்றது மீனிங் போல் அப்படி வச்சிருக்கிறாங்க. அது பியூட்டிஃபுல்லாக இருந்தது, ஒவ்வொன்றையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது பாருங்க. இதுக்குள்ளே கூட அந்த வண்டியில் குதிரை வண்டியிலன்னு சொல்லுவோம், அதுவும் வச்சிருக்கிறாங்க பாருங்க. அப்படியே ஃபுல்லாக அதை பார்த்துட்டு இங்கால பக்கம் வந்துட்டோம். இங்கால பக்கம் என்ன இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு இதுக்குள்ளேயும் ஷாப்ஸ் தான் இருக்குது. இந்த கிராமத்தில் இருந்த ஷாப்ஸை ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. அதை அப்படியே ஃபுல்லாக பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் பார்க்குற இடம் வந்து டைப் ரைட்டிங் பார்த்தீங்களா? அந்த காலத்தில் அந்த டைப்பிங், இந்த கம்ப்யூட்டரெல்லாம் வர்றதுக்கு முதல் டைப்பிங் என்று சொல்லி இந்த மாதிரியான டைப்ரைட்டரை தான் யூஸ் பண்ணாங்க. அதை தான் பார்க்குறோம். அந்த ரூம் கொஞ்சம் இருட்டாக இருந்ததுனால சரியா அவங்களுக்கு அந்த ஃபிலிமில் தெரியுமோ தெரியாது. ஆனால் பாருங்கள், அது டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரெண்டு விதமான மூன்று விதமான டைப் ரைட்டிங். அதோட கூட இங்கால பக்கத்தில் டிராக்டர்ஸ், அந்த விவசாயம் செய்கிறதுக்கு, வயல் உழுகிறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் இந்த டிராக்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டிராக்டர்ஸையும் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க பாருங்க. இப்போ இது பாவனையில் இல்லை, ஆனால் முதல்ல இதை பாவிச்சாங்கன்றதுக்காக இதை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் எங்கள் பக்கத்தில் சம் கார் கலெக்ஷனான சம் கார்ஸும் நிற்கிது பாருங்க. எல்லாமே பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்குது. இதுக்குள்ளே ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து ஒவ்வொரு ஒரு காரும் எப்படி இருந்தது, என்ன மாதிரி இருந்ததுன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஃபுல்லாக மோட்டர் பைக், ஜீப் அந்த மாதிரி. இது என்ன அழகாக ஒரு லேடிக்கான அது ஒரு மோட்டர் பைக் மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக செஞ்சுருக்கிறாங்க இதாண்டு. ஆனால் இது போலீஸ் லேடிஸுக்கான மோட்டர் பைக்குண்டு அதில் போட்டிருக்கு. அந்த காலத்தில் இருந்த போலீஸ் ஆக்கள், பொம்பளை போலீஸ் வந்து இப்படியான ஒரு மோட்டர் பைக்கில் தான் அவங்க தெரிஞ்சிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ ப்ரொடெக்ஷனாக இருக்குண்டு. விழுந்தா கூட அது அவங்கள பாதிக்காத வகையில் அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கு அந்த மோட்டர் பைக்ஸ் எல்லாம். இதுகளையும் எல்லாம் நாங்கள் பார்த்துக்கொண்டு இனி மிருகங்கள் அண்ட் பறவைகள் இந்த செக்ஷனுக்கு நாங்கள் போக வேணும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் வந்துட்டோம். அனிமல்ஸ் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. இது தனித்தனியாக இருக்கிற மாதிரி வச்சுருக்குறாங்க.
இந்த மாதிரியா அனிமல்ஸை வந்து இந்த யூகேல பார்க்குறது வெரி ரேர். இப்போ நாங்கள் வந்திருக்கிற இந்த இடம் வந்து பேர்ட்ஸுக்கு வந்து அவங்க சாப்பாடு கொடுக்குறத நாங்கள் இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி முன்னால் வந்து பெஞ்ச் மாதிரி போட்டிருக்கிறாங்க. இந்த பெஞ்சில் ஒவ்வொருத்தரும் இருந்து கொண்டு அங்கே ஒரு லேடி வந்து அந்த பேர்ட்ஸை வந்து கைட் பண்ணி கொண்டு இருக்கிறார். இந்த பார்த்தீங்களா, பெரிய பறவைகள். அது நமக்கு மேலால் சில நேரத்தில் பறந்து வர நேரம் பயமாக இருக்குது. அவள் நம்மளுக்கு கிட்ட வந்து நின்று கொண்டு அந்த பேர்ட்ஸை கூப்பிடுகிறாள். கூப்பிடுற நேரத்தில் அது நமக்கு மேலால், நம்ம தலைக்கு மேலால் அது பறந்து வருது. அந்த நேரத்தில் சரியான பயமாக இருக்குது, அது நம்மளை தலையில் வந்து இருந்துருமோன்ற மாதிரி. பார்த்தீங்களா, அவன் எந்த ஒரு பயமும் இல்லாமல் அந்த பேர்ட்ஸை வந்து ஹேண்டில் பண்ணி கொண்டிருக்கிறான். அவள் சின்ன வயசுலேருந்தே அந்த பேர்ட்ஸை வந்து தன்னோட கூடயே வளர்த்து கொண்டிருக்கிறான். அவன் பார்த்தீங்களா, அவளோட கையில் வந்து அது நிற்குது. நின்றுட்டு அப்படியே பறந்து போகும். பறந்து போய் ஒரு இடத்துல இருந்தோடனே அவள் பக்கத்தில் இருந்துட்டு அதை கூப்பிடுவா, வான்னு சொல்லி கூப்பிட்டோடனே அது தண்டை வாட்டுக்கு வந்து அவளோட கையிலேருந்து சாப்பாட்டை வாங்கிட்டு திரும்ப போகும். இங்கே பார்த்தீங்களா, அவள் அப்படியே நம்மளை அப்படியே ஒரு தடவை சுற்றி வர்றா. அங்கே சரியான குளிராக இருந்தது. நாங்கள் கன நேரம் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தோம் நாங்கள் அந்த பேர்ட்ஸை பார்க்குறதுக்காக. அப்போ எல்லாரும் கோட்டெல்லாம் போட்டு ஜாக்கெட்டெல்லாம் போட்டு தான் இருக்க வேண்டியிருந்தது. இந்த மாதிரி அந்த ஒரு 2-3 பேர்ட்ஸை எடுத்துக்கொண்டு வந்து நமக்காக நமக்கு முன்னால் வச்சு அதை ஃபீட் பண்ணி காட்டுவாங்க. அதே நேரத்தில் அந்த பேர்ட்ஸ் வந்து எங்கே இருக்குதுன்றதையும் நாங்கள் போய் பார்த்தோம். நாங்கள் பாருங்க, அதுக்கண்டு செப்பரேட்டாக கேஜஸ் செஞ்சு அதுக்குள்ளேயும் வச்சுருக்குறாங்க. அதுக்கு சம் ஆத்தரைஸ்ட் பீப்புள் தான் வந்து அதை வந்து பிடிக்கிறது, அந்த பேர்ட்ஸை வந்து பிடிக்கிறது, அந்த மாதிரி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் அந்த பேர்ட்ஸ் சரணாலயம் அதை விட்டு வெளியில் வர்றோம் பாருங்கள்.
இந்த பேர்ட் சரணாலயத்தை விட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு இந்த கண்ட்ரி லைஃப்பை அப்படியே சுற்றி பார்க்குறோம் பாருங்கள். இந்த டெவனில் இருக்கிற கண்ட்ரி லைஃப் இந்த பிளேஸில் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு பில்டிங்காக ஒவ்வொரு ஒரு தூரத்தில் தெரியுது பாருங்கள். ஒவ்வொரு பில்டிங்கும் வந்து ஒன்று வந்து பேர்டுக்காக, ஒன்று வந்து அனிமல்ஸுக்காக, ஒன்று வந்து எல்லா வெஹிக்கிள்ஸ் வைக்கிறதுக்காக, இப்படி ஒரு ஒரு செக்ஷனாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு பில்டிங்குக்குள்ளேயும் போய் போய் நீங்கள் அது எல்லாத்தையும் வந்து வியூ பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து அனிமல்ஸ் இருக்கிற இடத்த வந்து ஒரு ட்ரெயின் எடுத்து போகிறோம் பாருங்கள். இந்த ட்ரெயின் வந்து நீங்கள் டிக்கெட் வாங்க போகிற நேரத்துலேயே இந்த ட்ரெயினுக்கான சார்ஜையும் வந்து அவங்க சார்ஜ் பண்ணி கொள்ளுவாங்க. இப்படி அந்த ஓப்பன் ட்ரெயின் உண்டு, அதுக்குள்ளால நாங்கள் போய் அங்கே இருக்கிற அனிமல்ஸை பார்க்க வேணாம். ஓப்பன் ட்ரெயினாக இருக்கிறதுனால சரியான குளிராக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய அனிமல்ஸ் இருக்குது, அதை பார்க்கலாம்ன்ற ஒரு ஹாப்பியில் எல்லோரும் ஒரு கியூரியாசிட்டியோடு அந்த இடத்துக்கு நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோம்.
இப்போ நாங்கள் வந்திருக்கிறது நாங்களே வந்து அனிமல்ஸை ஃபீட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, பிள்ளைகள் வந்து கையில் சாப்பாடு எடுத்து அந்த அனிமல்ஸுக்கு கொடுக்குறாங்க பாருங்க. அவங்க வந்து நம்மளோட கையில இருந்தே எடுத்து சாப்பிட்டு கொள்ளுவாங்க. அந்த சாப்பாடு வந்து நமக்கு தருவாங்க சின்ன போலில் அவங்களுக்கு கொடுக்க சொல்லி. அப்போ எங்களுக்கு ஒரு ட்ரெயின் மாதிரி, அந்த திறந்த மாதிரி இருக்கிற ட்ரெயின் மாதிரி, அந்த ட்ரெயினுக்குள்ளே நாங்கள் இருந்து கொண்டு போகிற நேரம் இந்த மாதிரி இந்த மான் மாதிரி அனிமல்ஸ், அது நேரத்தில் பேர்ட்ஸ் இதெல்லாம் வரும். வந்தோடனே அவங்களுக்கு வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்க இந்த சாப்பாட்டை காட்டினோடனே மலமலன்னு வந்து அவங்க நம்மகிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்டு கொள்வாங்க. பார்த்தீங்களா? இப்போ எங்களுடைய அந்த ட்ரெயின் வந்து திரும்ப வருது. அங்கே பின்னாலே வந்து இந்த ஷீப்பெல்லாம் நம்மளை நோக்கி அப்படியே ஓடி வந்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு இன்னும் ஃபுட்டு தேவை, நாங்கள் கொடுத்துட்டு வர்றோம்ன்றதுல அந்த வெஹிக்கிள் போகுதேன்ட்டு அதுக்கு பின்னால் நம்மளை அப்படியே கலைச்சு கொண்டே வர்றாங்க. கொஞ்சம் பேருக்கு ஃபீட் பண்ணதுக்கு பிறகு திரும்ப கொஞ்சம் தூரம் ட்ரைவ் பண்ணி போயிட்டு இன்னொரு இடத்துல வந்து அவங்க ஸ்டாப் பண்ண போகிறாங்க பாருங்க. இங்கேயும் கொஞ்சம் அனிமல்ஸ் இருக்குது. அந்த இடத்துலையும் கொண்டு வந்து எங்களை ஸ்டாப் பண்ணி வைக்கிறாங்க. இந்த இடத்துலையும் வந்து பாருங்க, நாங்கள் ஃபுட்டை வந்து அந்த சின்ன பாக்ஸுக்குள்ளேருந்து ஃபுட்டை எடுத்த உடனே அவங்க வந்து அப்படியே தலையொட்டி நம்ம கிட்ட வந்து பார்ப்பாங்க. எல்லாரும் கையில தான் கொடுத்து கொடுத்து அது நம்மளோட கையில இருந்தே அது சாப்பிடுது பாருங்க. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு பயமாக தான் இருந்தது. ஆனால் என்ன செய்கிற, அதை கொடுத்து நல்லபடியாக அதை சாப்பிட்றத பார்த்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. பார்த்தீங்களா? பிள்ளைகளும் எல்லாரும் தங்களோட கையிலேயே வச்சு அவங்களுக்கு கொடுக்குற நேரம் அந்த ட்ரெயினுக்குள்ளால அப்படி எட்டி பார்த்து அதை சாப்பிட்றாங்க பாருங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது அந்த இடம். கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க அந்த சாப்பாட்டை கொடுக்குறாங்க பாருங்க. ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நல்ல குளிருக்குள்ளே தான் இந்த மாதிரி இந்த ட்ரெயினில் நாங்கள் அப்படி போய் இந்த அனிமல்ஸையெல்லாம் பார்த்து கொண்டு வந்தது. எங்களுடைய ட்ரெயின் வந்து இப்போ வலிக்கிட்டு வருது பாருங்க வெளியில். இவங்க எல்லாம் அப்படியே பின்னால் அப்படியே எங்களை அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டே வர்றாங்க. ஒவ்வொரு தடவையும் அந்த ட்ரெயின் ஒரு ட்ரிப்பாக சில பீப்புளை ஏற்றி கொண்டு உள்ளே போய் அந்த அனிமல்ஸை ஒரு தடவை ஒரு வியூ பண்ணிவிட்டு அவங்க திரும்ப அந்த இடத்த விட்டு வந்துடுறாங்க. பார்த்தீங்களா? அதில் பியூட்டிஃபுல்லாக அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மேலே மாதிரி எல்லாம் செஞ்சு அப்படி வச்சுருக்குறாங்க. ஒரு அனிமலை பராமரிக்கிறது, அட் the same பீப்புளும் வந்து அதை பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. எங்களுக்கு இது ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இந்த இடத்தையும் விட்டு நாங்கள் அப்படியே வெளியில் வர்றோம் பாருங்கள். நீங்கள் தேவனுக்கு போனால் கட்டாயம் இந்த இடத்துக்கு போக மறக்காதீங்க. அதே நேரத்தில் எங்களுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் புதியவர்களாக இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்டன், இந்த பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக தெரியும். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை நாங்கள் திரும்பவும் சந்திக்கிறோம். Until that, goodbye.